வீடு வந்து நம்மளுக்கு கிடையாது. என்னோட மச்சானும் என்னோட மாமியார் சேர்ந்துதான் இந்த வீடு வந்து வாங்கியிருக்காங்க. உங்க வீடே இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க போய் அங்க பால் காய்ச்சுறீங்க? மில்லுக்கு போன நாய்க்கு வந்த வாழ்வை பத்தியா அப்படின்னு சொல்லி மேலேயும் நீங்க நம்பல அப்படின்னா நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. நான் என் பிள்ளைய படுக்க போட்டு தான் தாண்டணும்னு நினைக்கிறேன் நான்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா,
நீங்கள் திருப்பி திருப்பி கேட்குற ஒரே கொஸ்டின்,
அந்த வீடு யாருக்காக வாங்குனீங்க, அந்த வீடு உங்க வீடு தானே, ஏன் போய் சொல்றீங்க அப்படின்னு ரிப்பீட்டடா அந்த கொஸ்டின் வந்துட்டே இருக்கு. நீங்க என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டீங்களோ அந்த கேள்விக்கெல்லாம் நாங்க ஆன்சர் பண்ற விதமா தான் இந்த வீடியோ நாங்க வந்து எடுத்திருக்கோம்.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
நீங்க வந்து வீடு வாங்கியிருக்கீங்கல்ல, அந்த வீடு வந்து யாருக்கு, உண்மையை சொல்லுங்க. ஒரு சிலர் வந்து என்னன்னு கேக்குறாங்கன்னா, அக்கா நீங்க அந்த வீட்டுக்கு எப்போ போக போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. இன்னொரு சிலர் வந்து என்ன பேசுறீங்க அப்படின்னா, ஓகே சிஸ்டர், இதை விட நீங்க நல்லா வீடா கட்டுங்க, ஆல் the best sister, உங்க மனசு யாருக்குமே வராது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றீங்க. இன்னும் சில பேர் எப்படி சொல்றீங்க அப்படின்னா, அவன் எவ்வளவு இவ்வளவு பெருசா வீடு கட்டியிருக்கான், நீ இத்தனோன்னு வீட்டை வாங்கிட்டு எதுக்கு இவ்வளவு சீன் போட்டுக்கிட்டு அலைகிற, எதுக்கு பொய்யா சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க என்ன சொல்றீங்க, உங்களோட கருத்து தெரிவிங்க. நானா பேசினா அப்புறம் நானா பேசுறேன், அவரை பேச விட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறீங்க.
எப்படி உண்மையை சொன்னால் யாரும் நம்ப போகிறது கிடையாது, பொய் சொன்னால் தான் கேட்பீங்க. அதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்?
புதுசா வீடு வாங்கியிருக்கோம், வீடியோ போட்டது உண்மைதான். அந்த வீடியோலயே நம்ம வந்து சொல்லியிருப்போம், இந்த வீடு வந்து நம்மளுக்கு கிடையாது, என்னோட மச்சானும் என்னோட மாமியார் சேர்ந்துதான் இந்த வீடு வந்து வாங்கியிருக்காங்க, நம்ம வந்து இதே வீட்டுலதான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பிளாக்ல கூட இந்த செவுத்தை நம்ம வீடியோக்காக இந்த செவுத்தை ரெடி பண்ண பிளாக்ல கூட நாங்க வந்து சொல்லியிருந்தோம், அங்க நம்ம போக கிடையாது, இதுதான் நம்ம வீடு, இந்த ரூமை இந்த செவுத்தை நம்ம வீடியோக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு கூட நாங்க சொல்லிட்டோம். அந்த வீடியோல கூட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த சிஸ்டர் பேர் சொல்ல நான் விரும்பல. ஆனா அவங்க வந்து நான் மெசேஜ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஓகே சிஸ்டர் சாரி சிஸ்டர்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டாங்க. ஆனா நீங்க கேட்ட ஒவ்வொரு கேள்வியுமே எனக்கு அப்படி அவ்வளோ கஷ்டமா இருந்தது. அவன் என்னென்னமோ பண்றாங்க, நீங்க யூடியூப் காசுல தான் வீடு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னா நாங்க எதுவும் பண்ண போறோமா கிடையாதுல. ஆமா நாங்க வீடு வாங்கியிருக்கோம்னு உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதுதானே, எதுக்கு நீங்க இப்படியே பொய் சொல்லிக்கிட்டே அலையிறீங்க, உன் வீடியோ பாக்குறதுக்கே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, வாயை திறந்தாவே பொய் தான் பேசுற அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் அந்த சிஸ்டர்கிட்ட சொல்லியிருந்தேன், இல்ல சிஸ்டர் அந்த நான் என்ன பொய் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சிஸ்டர் சொன்னாங்க, நீ வீடு வாங்கினதை ஏன் மறைச்ச அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
நம்ம வந்து ராம்யோகா சிஸ்டர் பால் காய்ச்சுக்கு போயிருந்த போது அவங்க அதை மென்ஷன் பண்ணி சொல்றாங்க, அவங்களாம் வீடு கட்டியிருக்காங்க, அவங்களாம் உண்மையா தானே சொல்றாங்க, அவங்க அவங்களோட சப்ஸ்கிரைபருக்கு உண்மையா இருக்காங்க, நீங்க உண்மையா இல்ல, ஏன் இவ்வளவு போய் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன், என் புள்ள மேல சத்தியமா அந்த வீடு என்னோட வீடு கிடையாதுன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா ஓகே சிஸ்டர், சாரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருந்தது. இந்த இடத்துல இவங்க இருப்பாங்க, அந்த இடத்துல அவங்க அண்ணா இருப்பாங்க, நீங்க அங்க போயிட்டு அவங்கள இங்க இருக்க சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. ஏன் அப்படி நாங்க இந்த இப்படி பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, சின்னவர் வந்து கிழக்கையும் பெரியவர் வந்து மேற்கையும் தான் இருக்கணுமா. அதனால நம்ம ரெண்டாவது நம்ம வண்டி வச்சிருக்கோம் என்னங்க, அதனால
ம். வண்டி வச்சிருக்கனால இது ஊருக்குள்ளே இருக்கும். அது கொஞ்சம் வெளியில் இருக்கனால வாடகைக்கு வரவங்க ஊருக்குள்ளே வரும்போது இங்கே தான் பார்ப்பாங்க. சரி வண்டி இங்கே இருக்குது, இல்லைன்னா இதுக்கோசரம் அங்கே வரணும், அதனால வேணாம் அப்படின்ட்டு நீ அம்மா வந்து இங்கே இருடா அதான் நல்லா இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களோட விருப்பத்துக்காக தான் நாங்க வந்து இங்க இருக்கோம், மத்தபடி ஒண்ணுமே கிடையாது. உங்க வீடே இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க போய் அங்க பால் காய்ச்சுறீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. உண்மையான ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க அண்ணாவுக்கும் மேரேஜ் ஆகல, இவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டனால. சொல்ல போனா வீட்டுக்கு வந்த முதல் மருமகன் நான் தான். என் மாமியார் வந்து மருமக இருக்கும்போது போய் பால் காய்ச்ச முடியாதுல்ல, அதனால என்னை காய்ச்ச சொன்னாங்க. என் மச்சான் வாங்கினா என்ன, எங்க வீட்டுக்காரர் வாங்கினா என்ன, நம்ம வீடுன்னு தானே சொல்ல முடியாத, அவங்க வாங்கியிருக்காங்க நான் சொல்ல முடியும்? சொல்லுங்க பாப்போம். கிடையாதுல்ல. நீங்க ஏன் இப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க எத்தனை தடவை சொன்னாலுமே நீங்க நம்பவே மாட்டீங்க. இப்பயும் சொல்றேன், அந்த வீடு நம்மளுக்கு கிடையாது, இதுதான் நம்மளுக்கு, இதுதான் எப்பயுமே நம்மளுக்கு வந்து நிரந்தரம், இவ்வளவுதான்.
அப்புறம் இன்னொன்று, மீனா வந்து ரொம்ப சீன் போடுறாங்க சீன் போடுறாங்கன்னு வேறு சொல்லிட்டே இருக்காங்க. சீன்லாம் போடல, இதை மட்டும் ஸ்ட்ரைட் பண்ணாங்க, அவ்வளோதான். நான் எனக்கு தெரிஞ்சு அதுவும் ஒரு ப்ரொமோஷனுக்காக பண்ணாங்க, இல்லைன்னா அதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நான் பண்ண விட்டுருக்க மாட்டேன். ப்ரொமோஷன் பண்ணால் சரி போ, அவங்களும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க, சரி பண்ணிக்க. அது மட்டும் தான் மாறி இருக்குது, வேறு எதுவும் மாற கிடையாது. எனக்கு தெரிஞ்சு மீனா அப்போ எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் இருக்கா அவளை. நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம்.
அதுக்கப்புறம் நான் திருப்பி அதை தான் சொல்றேன், நான் ஒரு பியூட்டிஷியனா இருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால மட்டும்தான் நான் வந்து ஸ்மூத்தனிங் பண்ணனே தவிர மற்றபடி ஒரு ரீசனும் கிடையாது. எல்லாத்துக்கும் இருக்குல்ல ஒரு ஆசை, நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே கிடையாது. 3 வேளை சாப்பாடு, 4 பக்கம் செவுரு, என் கருவா என் கூட இருக்கணும், அவ்வளோதான். என் பிள்ளை நல்லா இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு ஆசை, வேற எதுவுமே கிடையாது. சீன் போடுறேன் சீன் போடுறேன்னு சொல்லி சொல்றவங்களுக்கு இந்த பதிவு. மற்றபடி இப்பயும் சொல்றோம், அந்த வீடு அவங்களுக்கு. ஏன் நீங்க ஏன் போய் பால் காய்ச்சினீங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு நான் ஆன்சரும் பண்ணிட்டேன். என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி ஓயாம நான் சீன் போடுறேன் சீன் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னவங்களுக்கு என் கருவா பதில் வந்து சொல்லிட்டாரு. நான் இதை நினைச்சு கூட பார்க்கல, ஆனா என் கருவா வந்து இந்த பதில் வந்து சொல்லிட்டாரு. அப்புறம் இன்னும் சில பேர் கேக்குறீங்க, மில்லுக்கு போன நாய்க்கு வந்த வாழ்வை பத்தியா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. உங்களோட கருத்து?
என் மில்லுக்கு போகிறவங்க மில்லுக்கு போய்கிட்டே தான் இருக்கணுமா? அங்கேயே தான் மில்லுலேயே இந்த பஞ்சு மில்லே தான் சாப்பிடணுமா? ஏதோ ஒரு வழியாக அந்த பிள்ளை வேலையை விட்டு நிப்பாட்டினது கொஞ்சம் நல்லதாக போச்சு.
ஆமா,
நான் இல்லைன்னா இன்னும் அந்த 5000 சம்பளத்துக்கு 6000 சம்பளத்துக்கு இன்னும் அழுகிட்டேன்.
நீங்க எப்படி வேணா நினைச்சுக்கோங்க. நான் ஒரு நாள் ஃபுல்லா 8 மணி நேரம் ஃபுல்லா வேலை பார்த்தாதான் எனக்கு 350 ரூபாய் சம்பளமே. இப்ப நான் 1 மணி நேரத்துல 2 சாரி வந்து டிராப்பிங் பண்ணேன் அப்படின்னா எனக்கு 500 ரூபா. எனக்கு பத்தலையா? 350 ரூபாய் எங்க இருக்கு, 500 ரூபாய் எங்க இருக்கு? எனக்கு இதுவே போதும். உழைச்சு சம்பாரி உழைச்சு சம்பாரின்னு சொல்லி சொல்றீங்க. உழைச்சு தாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்க. இவர் வண்டிக்கு தான் போயிட்டு இருக்காரு. நாங்க யூடியூபர் ஆயிட்டோம், செலிபிரிட்டி ஆயிட்டோம் நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. நாங்க இதுனா முடிக்க அப்படி கிடையவே கிடையாது. இதுக்கு மேலேயே அந்த எண்ணம் எங்களுக்கு வராது. இவரும் அதே டாடா ஏஸ் தான் ஓட்டுறாரு. நானும் அதே மாதிரி வீட்டுல இருந்துக்கிட்டு சாரி டிராப்பிங் பண்றேன். என்ன முதல்ல பஞ்சு மில்லுக்கு போயிட்டு இருந்தேன், இப்ப சாரி டிராப்பிங் பண்ணிட்டு பியூட்டிஷியனா இருக்கேன், அவ்வளவுதான். மற்றபடி வேற எந்த டிஃப்ரெண்ட்டுமே எங்களுக்குள்ள இல்லை. எங்களுக்குள்ள நாங்க மாறிட்டோம், நாங்க மாறிட்டோம். நீங்க தான் உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்கீங்க. நாங்க மாறவெல்லாம் கிடையாது, நாங்க நாங்களா தான் இருக்கோம். என்னங்க
ம், கண்டிப்பாக.
இந்த வீடியோல சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டோம். இதுக்கு மேலேயும் நீங்க நம்பல அப்படின்னா நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. நான் என் பிள்ளைய படுக்க போட்டு தான் தாண்டணும்னு நினைக்கிறேன் நான்.
நீயும் எதுக்கு தேவையான பிள்ளைலாம் முடிச்சுட்டு இருக்க?
அப்போ சுத்தமாவே நம்ப மாட்டேங்கிறாங்க.
சும்மா அது அவங்க நம்பலைங்கிறதுக்கு அதுக்கு பிள்ளைய வேண்டாம், தயவு செஞ்சு சொல்கிறேன். கடுப்பு.
சரி சரி, கோவப்படாத. ஏஜி பாய் சொல்லு. பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய். ஏச்சி பாய்.
ஏஜி பாய் சொல்லுமா? பாய்.
அவா கொடுத்துரு, அவா கொடுத்துரு.
அவா கொடுத்துருங்க பாரு, கொடுத்துரு.